ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது ஏதோ ஒரு டிகிரி ஆர் 2 டிகிரி, ஸோ ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பேப்பர் 1 எக்ஸாம், பேப்பர் 2 எக்ஸாம் வந்து சாட்டர்டே சண்டே வந்து முடிஞ்சுது. ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் வந்து 82 அபவ் எடுத்திருந்தீங்க, டென்டேட்டிவ் கீலாம் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு அதில் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 82க்கு மேலே இருக்குது, நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத கான்ஃபிடென்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த எஸ்டிடிக்கு படிக்கலாம். ஸோ அதுவும் வந்துட்டு இப்போயே விடுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ரிசல்ட் வரத்துக்கே வந்துட்டு ஒன்று ஜனவரி இல்லைனா ஜனவரி லாஸ்ட் இல்லைனா ஃபெப்ரவரி. ஸோ 1 மந்த் கண்டிப்பாக எடுக்கும். ஸோ ஜனவரி லாஸ்ட்டில் இல்லைனா ஃபெப்ரவரியில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் விடுவாங்க. அதாவது இப்போ எழுதின ரிசல்ட்டுன்னு வந்து அப்போ தான் விடுவாங்க. ஸோ அது விட்டதுக்கப்புறம் தான் வந்துட்டு நியமன தேர்வுக்கான notification, அதாவது நம்மளுக்கு வந்துட்டு நியமன தேர்வுன்னு ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இடைப்பட்ட கேப் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அந்த ஃப்ரீனஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியோட ஆனுவல் பிளானரில் வந்துட்டு இந்த மாதம் வந்து, அதாவது நவம்பர் மாதம் லாஸ்ட்டில் வந்து BEO exam வந்துட்டு கண்டக்ட் அதாவது notification ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ BEO exam வந்து ஈஸியாக இருக்குமா, இப்போ நம்ம அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் எழுதுன மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த எக்ஸாம் நம்ம டெட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம மோஸ்ட்லி வந்துட்டு நம்மளோட மேஜர் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்துட்டு சோசியல் சயின்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து சோசியல் சயின்ஸ் வந்துட்டு அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா Tamil, English, maths, science, social அதையும் படிச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். அப்புறம் பெடகாலஜி, அதாவது சைக்காலஜி படிக்கணும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஓவராலாக படிக்கணும் BEO எக்ஸாமுக்கு. ஸோ இதுக்கான வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 51 வேக்கன்சிஸ் தான் இப்போதைக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. இன்னும் போனாலுமே வந்து 60, 65, ஸோ அதுக்கு மேலெலாம் தாண்டாது. ஓகேவா? ஸோ லாஸ்ட் டைம் இந்த எக்ஸாம் வந்து லாஸ்ட் இயர் நடந்தது, அதுக்கு முன்னாடியும் நடந்தது. லாஸ்ட் இயர் நடந்தப்போ வந்துட்டு வேக்கன்சி எவ்வளோ அப்படின்னா 33 வேக்கன்சி தான் இருந்தது. அந்த 33 வேக்கன்சி இருந்ததில் எவ்வளோ மார்க், மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு 102 வரைக்கும் வந்து மேக்ஸிமம் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு மார்க்கே வந்துட்டு ஒரு 105 கிட்ட வந்துட்டு இருக்குது. லோயஸ்ட் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா லோயஸ்ட் மார்க் வந்துட்டு நார்மலாக இப்போ பிசிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 89 வரைக்கும் இருந்தது. அதுவே வந்து எஸ்சி எஸ்டி அப்புறம் PSTM இருக்குது அப்படிங்கிறப்ப 75 வரைக்கும் வந்துட்டு எடுத்திருக்காங்க.
ஸோ இந்த மார்க் என்னால் ஈஸியாக எடுத்துட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் நம்ம வந்து அதுக்காக படிக்கணும், ஓகேவா? ஸோ notification இந்த மந்த் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்காக நீங்கள் என்னென்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படித்தாலே நம்மளுக்கு மோஸ்ட்லி நம்மளால் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும், அப்புறம் வந்துட்டு சைக்காலஜி படிக்கணும். ஸோ மற்றபடி நம்ம 11th 12th வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்ஸை கவர் பண்ணோம் அப்படின்னாலே சிலபஸை கவர் பண்ணிடலாம். ஸோ அதுவும் வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாலாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படித்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமில் வந்துட்டு 30% வந்து உமன் ரிசர்வேஷன் இருக்குது. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்துட்டு 40 இயர்ஸ் ஆக 40 இயர்ஸ்க்குள்ளார, ஓகேவா? ஸோ 40 இயர்ஸ் வரைக்கும் தான் வந்துட்டு எக்ஸாம் எழுத முடியும். நீங்கள் 40 வயசுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஸோ ஏஜ் லிமிட் வந்து 5 இயர்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. அதான் 45. ஏதாவது ஜென்ரலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 40 இயர்ஸு. சப்போஸ் நீங்கள் வந்து ஜென்ரலில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 இயர்ஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிது. யார் யார் அப்படின்னா பிசி, பிசிஎம்மு, எம்பிசி, அப்புறம் வந்து டிசி, அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்டி, அப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு 5 இயர்ஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்மளோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்துட்டு இதில் கொடுத்துருக்காங்கல்ல Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, so biology, geography and history, ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் டிகிரியும் வச்சுருக்கணும், ஓகேவா? ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இதில் குவாலிஃபிகேஷன். நீங்கள் வந்து பிசிஏவோ இல்லை இன்ஜினியரிங்கோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள்லாம் வந்துட்டு இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் அப்ளை பண்ணாமல் வெளில போயிடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மேஜரில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 30 கொஷின்ஸ் கொடுப்பாங்க 50 மார்க்ஸுக்கு. இது வந்துட்டு வெறும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான், ஓகேவா? ஸோ இந்த 50க்கு நம்ம ஒரு 20 மார்க்ஸ் எடுத்தோம் அப்படின்னா, ஓகேவா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 30 கொஷின்ஸு 50 மார்க்ஸ் டோட்டலாக. அதில் எலிஜிபிலிட்டி மார்க் எவ்வளோ அப்படின்னா 20 எடுத்துட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து பேப்பர் அந்த பார்ட் பி அந்த பேப்பரு நம்மளுக்கு திருத்துவாங்க. அது வந்து ஒரு 150 மார்க்ஸுக்கு இருக்கும். ஸோ அதில் நம்ம எவ்வளோ மார்க் வாங்குகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட மார்க்கே. ஸோ இதில் சொல்லியிருக்காங்க பாருங்களேன், syllabus for Tamil language eligibility எக்ஸாமுக்கு வந்துட்டு என்னது 10th standard level, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து 10th standard அளவுக்கு நம்ம தான் நார்மலாக படிக்கும் போதே படிச்சிருவோமே, அதனால நம்மளுக்கு கவலை இல்லை. ஸோ கிளாஸ் 10th ஃபுல்லாகவே படிக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான மீனிங். ஸோ 40% குவாலிஃபிகேஷன் வேணும். ஸோ 50க்கு 20 மார்க்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோன்னா.
இதில் நம்ம 20 எடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, பார்ட் பி அந்த எக்ஸாம்க்கானதை வந்துட்டு நம்மளுக்கு இந்த மெயின் சப்ஜெக்டோடதே நம்மளுக்கு திருத்துவாங்க, இல்லைன்னா திருத்த மாட்டாங்க. ஸோ அதில் வந்து 150 questions, 3 hours time கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான் அது. அதில் மெயின் சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் ஜென்ரல் நாலேஜு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் மெத்தடாலஜி, சைக்காலஜி சொன்னால அது இருக்கும். ஓகேவா? ஸோ இது மூணு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு பார்ட் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஜென்ரல் பேப்பர் தான். ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் எல்லா சப்ஜெக்ட்ஸுமே இருக்குது. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, biology, history, geography இதெல்லாமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. 11th 12th school level புக்ஸையே நம்ம நல்லா கவர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்துட்டு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு நம்மளால் அதை அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களோட மேஜரில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து டிகிரி புக்ஸ் மேபி வச்சுருக்கலாம். ஸோ அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இல்லை அப்படிங்கிறவங்க வந்து ஸ்கூல் புக்ஸில் சிலபஸில் இருக்க டாபிக்ஸை மட்டும் கவர் பண்ணுங்கள். இதில் இருக்க எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கணும். நான் இந்த மேஜர் இது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னு கேட்டால் இது வந்துட்டு அந்த எக்ஸாம் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுமே படிக்கணும். So GK general knowledge 10 questions வருது. ஸோ இது ஜென்ரல் நாலேஜ் என்ன அப்படின்னா நம்மளை கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து ஜென்ரல் நாலேஜ். எஜுகேஷன் மெத்தடாலஜி இதுக்கும் சிலபஸ் இருக்குது. 30 கொஷின்ஸ் அதுலேருந்து கேட்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து 150 கொஷின்ஸு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் இந்த ஜாபுக்கு வந்து போக முடியும். ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்டர்வியூ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஸோ சிலபஸ் என்ன அப்படின்னு மட்டும் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ என்னென்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம், உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் தான் தமிழில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் தெரியுதுல்ல. ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் தமிழ். ஸோ இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து கிராமர் தான் அதிகமாக கேட்பாங்க. அப்புறம் போயமு, அப்புறம் ஆத்தர்ஸ் நேம் எல்லாம் சப்ளிமெண்ட்ரி அதோட ஆத்தர்ஸ் நேம் எல்லாம் படித்து வச்சுக்கலாம். ஸோ வேறு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மேக்ஸு சிலபஸ்ஸு. ஸோ இந்த மேக்ஸ் சிலபஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிக்கெலாம் படிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த மேக்ஸோட சிலபஸ் தான் வந்துட்டு ஓவராலாக இருக்குது. ஸோ இது சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்கல்ல இந்த ஹெட்டிங்ஸை மட்டும் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து படித்தா போதும். ஸோ 11th 12th யாரும் படிக்காமல் விட்டுறாதீங்க, அதுலேருந்து தான் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் அதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதை படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கேட்குற கேள்வியை வச்சு நம்மளால் வந்துட்டு யூகிச்சு ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் national movements of Tamil Nadu and Indian movement. So இதில் கொடுத்துருக்காங்கல்ல இந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து ஸ்கூல் புக்ஸ்லேயே நம்மளுக்கு கவர் ஆகிடும். அப்புறம் ஜாக்ரஃபி. ஸோ ஜிகே வந்துட்டு நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எப்படியோ அந்த இதில் தான் வந்துட்டு GK and current affairs 10 marks வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைல்டு சைக்காலஜி அண்ட் பெடகாகி. இப்போ டெட்டு முடிச்சிருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இதெல்லாம் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் படிக்கலை அப்படின்னாலும் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க.
notification ரிலீஸ் ஆன உடனே நம்ம வந்துட்டு ரிவிஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் எந்த டாபிக்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன படிக்கலையோ அந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் படிங்க. இந்த சிலபஸோட பிடிஎஃப் லிங்க் வேணால் நான் வேணால் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். ட்ரைவாக கொடுக்குறேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது 2019 போட்டிருக்கு. இதுதான் சிலபஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுதான் சிலபஸ்ஸு. இன்னும் சிலபஸ் நம்மளுக்கு மாற்றலை. ஸோ அதனால் இதுதான் சிலபஸ். லாஸ்ட் இயர்லாம் இந்த எக்ஸாம் பற்றி அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாததுனால நிறைய பேர் வந்துட்டு எழுதியிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த தடவை வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால இந்த எக்ஸாமை வந்துட்டு நிறைய பேர் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு போட்டி இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு ஜாப்பு கிடைக்க போகுது. ஸோ மேக்ஸிமம் உங்களோட எய்ம் வந்துட்டு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா இதில் வந்துட்டு ஒரு 110, ஓகேவா? ஸோ 100+ அந்த மாதிரி 110 100+ அந்த மாதிரி மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. ஸோ 110 100+ எடுக்கணும் அப்படின்னா இருக்கிற எல்லா டாபிக்ஸையுமே கவர் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு எடுக்க முடியும். ஸோ 40 மார்க்ஸ் அப்போ நம்ம விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்துட்டு சைக்காலஜி படிக்காமலோ இல்லை கரண்ட் அஃபேர்ஸை படிக்காமலோ இருக்காதிங்க. இல்லை இந்த ஜாக்ரஃபியை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் விட்டுறாதீங்க. எதையுமே விடாமல் எல்லாத்தையுமே படிச்சிங்க அப்படின்னா தான் நம்ம, ஏன்னா இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட். ஸோ நம்ம படிக்க போகிறதே ஸ்கூல் புக்ஸ் லெவல் தான். ஸோ அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட் நம்ம படிக்கலை. ஸோ அதையே நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு தான் நம்ம இதுக்கு வரோம் அப்படிங்கிறதுனால ஸோ எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ உங்களால் படிக்க முடிஞ்ச அளவு படிச்சிருங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.